அருளாளர்கள் ஆயிரம் என்கின்ற இந்த புத்தகம் அஸ்வினி நட்சத்திரம் தொடங்கி ரேவதி நட்சத்திரம் வரையிலே இருக்கின்ற 27 நட்சத்திரங்களில் ஜீவன் முக்தி அடைந்த சித்தர்களினுடைய வரலாற்றை அழகாக தொகுத்திருக்கிறார்கள். படங்களையும் தேடி எடுத்து மிகச்சிறப்பான, நாம் சொல்வோம் இல்லையா, ஆர்ட் பேப்பரில் பவுண்டு வால்யூமில் அழகாக நமக்கு தந்திருக்கிறார்கள்.
நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் 739 739 4174. ஜிபே மூலம் செலுத்த 9176564723. யோக சக்தியால் உடலை விரித்துக் காட்டிய மகான், உயிர் உள்ளவர் போல கண்ணீர் வடிக்கும் கடப்பா சாமிகள், நேரில் கண்டு பரவசமாகும் பிரபலங்கள்.
சரீரம் வந்துட்டு பெரிதாக அந்த ஏரிக்கு முழுக்க தெரிகிற மாதிரி அந்த சரீரத்தை பெருசாக காட்டினாருன்னு சொல்கிறாங்க.
வேறு எங்கும் பார்க்க முடியாத அளவிற்கு இங்கே வேறு மதங்களைச் சார்ந்த மகான்களின் உருவச் சிலைகள் பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ளன. குறிப்பாக இயேசுபிரான் சிலுவையில் அறையப்பட்ட சிலை வைக்கப்பட்டிருக்கிறது. அதேபோல இஸ்லாம் மதத்தைச் சேர்ந்த பிறை நிலவும் நட்சத்திரமும் இடம்பெற்றுள்ளது. புத்தரும் மகாவீரரும் இங்கே வாசம் செய்து வருகிறார்கள். அதாவது நாம் இப்போது பெங்களூருவில் இருக்கும் கடப்பா சாமிகள் ஆசிரமத்தில் இருக்கிறோம். கடப்பா சாமிகளின் மகிமைகளைப் பற்றிச் சொல்லத் தொடங்கினால் சொல்லிக்கொண்டே இருக்கலாம் என்கிறார்கள். சாமிகள் Tamilnadu, கர்நாடகா, ஆந்திரா என 3 மாநிலங்களுக்கும் சொந்தக்காரர் என்கிறார் ஆசிரம நிர்வாகியான விசாலாட்சி. மலேசியா, சிங்கப்பூர், தென்னாப்பிரிக்கா, அமெரிக்கா என வெளிநாடுகளில் வாழும் மக்களும் சாமிகளை வணங்கிச் செல்கிறார்கள்.
சுவாமி Tamilnadu, ஆந்திரா, கர்நாடகா என்று சொல்லக்கூடிய 3 மாகாணத்துக்கும் வேண்டப்பட்ட ஒரு சுவாமி. அதோடு கூட இல்லாமல் படிக்க சுவாமி வெளிநாடுகளிலும் நிறைய சித்திகளெல்லாம் படுத்தி நல்ல பெயரை எடுத்தவர். எல்லோருக்கும் இந்த ஜீவ பிரம்ம ஐக்கிய வேதாந்த சாராமிர்தம் என்று சொல்லக்கூடிய பிராணாயாம மந்திரத்தை உபதேசம் செய்த பெரிய மகான் அவர்கள்.
கடப்பா சாமிகள் காஞ்சிபுரத்தில்தான் பிறந்தார். காஞ்சிபுரத்தைச் சேர்ந்த சோமசுந்தரம் விசாலம்மா தம்பதிக்கு 1865ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் 16ஆம் தேதி சாமிகள் பிறந்தார். சாமிகளுக்கு பெற்றோர் இட்ட பெயர் குப்புசாமி என்பதாகும். சிறு வயதிலேயே சாமிகள் காஞ்சி ஏகாம்பரேஸ்வரரை மனதில் நினைத்து தியானித்துக் கொண்டிருப்பாராம்.
நம்முடைய சுவாமியாகப்பட்டவர் காஞ்சியில் பிறந்தவர், குப்புசாமி என்று பெயர் வைத்திருந்தார்கள். அந்த 12 வயது குழந்தையை அழைத்து கொண்டு அவர் தாயாரும் தந்தையார் ஏகாம்பரநாதரை பார்ப்பதற்கு சென்ற பொழுது அங்கு நடந்து கொண்டிருந்த அபிஷேகத்தை கண்ட இந்த குழந்தைக்கு ஒரு ஆசை ஏற்பட்டு போச்சுங்களாம். எல்லாருக்கும் வந்து ஒரு கடைக்கு அழைச்சின்னு போனால் ஒரு நல்ல துணியை பார்த்துட்டா இதை வாங்கிக்கணும்னு தோணும், அதை வாங்கிக்கணும்னு தோணும். ஆனால் மகானாக இருக்கக்கூடிய மகாத்மாவாகிய இந்த சின்ன குழந்தைக்கு குப்புசுவாமிக்கு அங்கே நடக்கக்கூடிய ஏகாம்பரேஸ்வரருக்கு நடக்கக்கூடிய அந்த அபிஷேகங்களை பார்க்க பார்க்க நாமும் இதுபோல் செய்ய வேண்டும் என்ற ஒரு பெரிய பக்தி ஏற்பட்டு போச்சு. ஏற்பட்டு போனப்ப தினம் குழந்தைக்கு தினமும் பால் அதெல்லாம் கொண்டு வந்து கொடுத்து செய்ய முடியுமா? முடியாது. அதனால இந்த குழந்தை என்ன ஆரம்பிச்சு, 12 வயசு குழந்தை என்ன பண்ணுச்சு, அவங்க வீட்டிலேயே உட்காந்துக்கிட்டு மானச பூஜை செய்கிறதுக்கு ஆரம்பிச்சிச்சு.
12 வயது சிறுவனுக்கு இப்படி ஒரு ஆசையா என பெற்றோர் திகைத்துப் போனார்கள். ஆனாலும் என்ன செய்வது என அவர்களுக்கு புரியவில்லை. அதே நேரம் குப்புசாமி ஏகாம்பரேஸ்வரரை மனதில் நினைத்து மனதிலேயே அபிஷேக பூஜைகளை செய்யத் தொடங்கினார்.
24 வயது வரையில் அவருடைய பூஜை அறையிலே உட்கார்ந்து கொண்டு மானச பூஜை செய்வது, சிவபெருமானுக்கு பால் அபிஷேகம், தயிர் அபிஷேகம், நெய் அபிஷேகம் என்று சொல்லக்கூடிய 12 அபிஷேகங்கள் சிவபெருமானுக்கு ஏகாம்பரேஸ்வரருக்கு மனசிலே செய்யக்கூடிய ஒரு நிலையில் அவருடைய வீட்டிலே உட்கார்ந்து கொண்டு மானச பூஜை செய்து கொண்டிருந்தார். 24 வயது ஆகும் பொழுது 12 ஆண்டுகள் மானச பூஜை செய்தார் சுவாமி.
மகன் இப்படியே இருந்து விடுவானோ என பயந்து போன குப்புசாமியின் பெற்றோர் அவருக்கு திருமணம் செய்து வைத்திருக்கின்றனர். சாமிகளின் குடும்பம் அந்தக் காலத்திலேயே சாரட்டு வண்டி வைத்திருந்த பணக்கார குடும்பங்களில் ஒன்றாகும். அவரது பெற்றோர் நெசவுத் தொழில் செய்து நல்ல நிலைமையில் இருந்தனர். பின்னாளில் சாமிகளும் தொழிலதிபராக இருந்தார். எப்போதும் சாரட்டு வண்டியில் சென்று கொண்டிருந்த சாமிகளின் வாழ்க்கையில் எதிர்பாராத திருப்பம் ஒன்று வந்தது. அதாவது பெரியவர் ரூபத்தில் ஏகாம்பரேஸ்வரர் காட்சி கொடுத்த நிகழ்வு அரங்கேறியிருக்கிறது.
அந்த நேரத்திலேயே அவங்க வீட்டில் கோச்சு வண்டி இருந்துச்சு. கோச்சு வண்டியில் சாமி போகும்பொழுது அந்த நேரத்தில் ஒரு பெரியவர் வந்து அந்த வண்டியை நிறுத்தி, அப்பா வண்டியை நிறுத்துனாராம். யாரோ பெரியவர் வண்டியை நிறுத்த சொல்கிறாரு என்று சொல்லி வண்டியை நிறுத்தினார்கள் அந்த கோச்சு வண்டியை. ஒரு பக்கத்தில் வந்து அந்த பெரியவர் வந்து உட்காந்துக்கிட்டு, நீ என்ன செய்கிறப்பான்னு கேட்டாராம். இந்த குப்புசாமி சொன்னாராம், சாமி நான் இந்த மாதிரி பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு. என்ன தொழில் பண்ணுறேன்னு கேட்கல, தினமும் என்னமோ செய்றியே, அது என்ன செஞ்சுட்டு இருக்கேன் அப்படின்னு கேட்டாராம். நான் வந்துட்டு மானச பூஜை செய்துட்டுருக்கேன் சாமி. எத்தனை வருஷமாக செய்கிறேன்னா 12 ஆண்டுகளாக நான் மானச பூஜை செய்தேன். அது போதும், இத்தனை நாள் செய்தது போதும், அது வந்து கீழ்ப்படி, நீ இன்னும் உயரத்துக்கு போகணும், பலருக்கு உன்னுடையனால நல்ல சித்தி கிடைக்க வேண்டும், அதனால் நீ வந்துட்டு அந்த மானச பூஜையை விடுத்து பிராணாயாமம் செய்யக்கூடிய நிலைக்கு வர வேண்டும்னு. சாமி அதெல்லாம் எனக்கு ஒன்றும் தெரியாதே, என்ன சொல்கிறீங்க? நான் வந்து உனக்கு உபதேசம் செய்கின்றேன், இதை வந்து நீ பிராணாயாமம் செய்து சித்திப்படுத்திக்கொள் என்று அந்த பெரியவர் சொன்னாராம். நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அதை நான் செய்கிறேன், என்ன செய்யணும் நான் அப்படின்னு கழுக்கும்பொழுது அவர் சொல்கிறாரு, பிராணாயாமம் செய், இப்படி தான் செய்யணுன்று அந்த கோச்சு வண்டியிலே உபதேசம் செய்தாராம் சாமி.
குருவிடம் இருந்து எப்போது எந்த இடத்தில் உபதேசம் கிடைக்கும் என யாருக்கும் தெரியாது. குப்புசாமிக்கு உபதேசம் கிடைத்த இடம் கோச் வண்டிதான். பெரியவர் ரூபத்தில் குப்புசாமிக்கு உபதேசம் செய்தது வேறு யாருமல்ல, அந்த ஏகாம்பரேஸ்வரர்தான் என்பதை பின்னாளில் சாமிகள் உணர்ந்து கொண்டார். அன்று முதல் குப்புசாமி என்ற பெயர் மறைந்து போனது. ஆனாலும் சாமிகளுக்கு ஒன்றும் புரியவில்லை. அந்த பெரியவரை விடாமல் துரத்தி கேள்வி மேல் கேள்வி கேட்டு வைத்திருக்கிறார் பரமஹம்ச சச்சிதானந்த யோகீஸ்வரர்.
ஏகாம்பரீஸ்வரரே வந்து சத்குருநாதனாக இருக்கக்கூடிய சச்சிதானந்தருக்கு அந்த கோச்சு வண்டியிலேயே உபதேசம் செய்தார்கள். ஆனதால் இன்றையிலிருந்து உன்னுடைய திருப்பெயர் என்ன, பரமஹம்ச சச்சிதானந்த யோகீஸ்வரன் என்று உனக்கு திருநாமத்தை நான் கொடுக்கின்றேன், இதை வைத்துக்கொண்டு நீ இந்த பிராணாயாமம் செய் என்று அங்கு உபதேசம் செய்தார். வெட்டவெளி பரம்பரை இது, அந்த வெட்டவெளி பரம்பரையை சார்ந்தவன் நீ, உன்னுடைய பெயர் பரமஹம்ச சச்சிதானந்த யோகீஸ்வரன் என்று சொல்லி சாமி போயிட்டார்.
முன்னதாக சாமிகளுக்கு 20 வயதிலேயே திருமணம் ஆகியிருந்தது. பெருந்தேவி என்ற மங்கையை சாமிகள் மணம் முடித்திருந்தார். ஆனால் அவருக்கு திருமண வாழ்க்கையில் நாட்டம் செல்லவே இல்லை. அதற்கு காரணம் அவர் செய்த பிராணாயாமம்தான்.
திருமணம் வந்து சாமிக்கு 20 வயசுலேயே நடந்துச்சு. 24 வருஷத்தில் அந்த காலத்தில் சீக்கிரம் செய்வா இல்லைங்களா. அந்த அம்மா வந்து பெருந்தேவின்னுட்டு அந்த அம்மாவுடைய பெயர். அந்த குடும்பத்தில் ஈடுபாடே இல்லாமல் இருந்தார் சாமி. ஏன்னா அந்த பிராணா இது செய்துன்னு இருந்தார் இல்லைங்களா, அந்த நேரத்துலேருந்தே சாமிக்கு ஈடுபாடே கிடையாது. இந்த பிராணாயாமம் செய்த ஆன பிற்பாடு அதிகமான ஒரு சாமிக்கு இந்த இது ஏற்பட்டுச்சு. குடும்ப வாழ்க்கையில் ஈடு இல்லாததுனால அவருக்கு குழந்தையெல்லாம் கிடையாது. அந்த பெருந்தேவி அம்மா ரொம்ப வந்து சிரமப்பட்டு, எத்தனை பணம் இருந்தாலும் கணவனோடு வாழ வேண்டியது தானே பெண்களுடைய ஒரு மரபு. அந்த அம்மா சாமி வீடு விட்டு போயிடுவாராம். போயிட்டா மறுபடியும் தேடி தேடி அழைச்சின்னு வந்து வச்சுக்கிட்டு எப்படியோ காலத்தை கழித்து அந்த அம்மா தன்னுடைய 35 வயதில் இறைவனடி சேர்ந்துட்டாங்க.
மனைவி இறந்த பின்னர் சாமிகள் காஞ்சிபுரத்திலிருந்து வெளியேற நினைத்தார். தனது சொத்துகளையெல்லாம் தானம் செய்திருக்கிறார். மிகப்பெரும் செல்வந்தராக இருந்த சாமிகள் பிராணாயாமமே பெரிது என்று அத்தனை சொத்துகளையும் உதறித் தள்ளினார். பிராணாயாமத்தில் கரைகண்டு விட வேண்டும் என்ற ஆய்வில் கால்போன போக்கில் நடக்க ஆரம்பித்தார். கடைசியாக ஆந்திர மாநிலம் கடிக்கோட்டை என்ற இடத்திற்கு வந்து சேர்ந்தார். அங்கு ஒரு குடிசை அமைத்து தவத்தில் ஈடுபடத் தொடங்கினார்.
தன்னுடைய ஆசை அத்தனையும் எல்லாருக்கும் தானம் பண்ணிட்டார். காஞ்சிபுரத்தில் இன்றைக்கு கூட அவருடைய ஆசை எது என்னன்னு யாருக்கும் தெரியாது. அந்த காலத்திலே பெரிய ஒரு ஸ்ரீமந்தராக இருந்த ஒரு குடும்பம். ஆனாலும் அத்தனையும் வந்துட்டு எல்லாருக்கும் தானம் பண்ணிட்டு சாமி வந்து கடிக்கோட்டை என்று சொல்லக்கூடிய கடப்பா பக்கத்தில், கடப்பா போகிறதுக்கு முன்னாடியே அந்த இடம் கிடைக்கிது, கடிக்கோட்டை என்று சொல்லக்கூடிய இடம். அந்த இடத்துல வந்துட்டு சின்னதாக ஒரு குடிசையை போட்டுக்கிட்டு அங்கே போய் உட்காந்துக்கிட்டு 18 புஸ்தகங்களை எழுதியிருக்காரு. ஜீவ பிரம்ம ஐக்கிய வேதாந்த சாராமிருதம், ஜனன மரண ரகசியம், யோகாபியாச நூல், இப்படியாக ஒவ்வொன்றும் பகவத்கீதை வந்து 18 அத்தியாயம் என்று சொல்லக்கூடிய அந்த 18 அத்தியாயத்தை 6 அத்தியாயமாக செய்து அது பகவத்கீதையை எழுதியிருக்காரு. அது இல்லாமல் நிறைய வெளிநாடுகளுக்கெல்லாம் போய் தன்னுடைய யோகத்தை எல்லாம் பரப்பி அங்கெல்லாம் நிறைய பரிசுகளெல்லாம் பெற்றுக்கிட்டெல்லாம் வந்திருக்காரு.
கடிக்கோட்டை ஊரானது இப்போதைய கடப்பா மாவட்டத்தில் இருக்கிறது. இதனால் கடப்பா சாமிகள் என மக்கள் அவரை அழைக்கத் தொடங்கினர். சாமிகளுக்கு தண்ணீர் மேல் அமர்ந்து தவம் செய்வது மிகவும் பிடிக்குமாம். அதனால் அங்கே ஒரு கிணற்றை உருவாக்கி அதில் தியானத்தில் ஈடுபட்டிருக்கிறார்.
அதுக்கப்புறம் கடிக்கோட்டையில் சாமி பல ஆண்டுகள் இருந்தார். அந்த கடிக்கோட்டையில் அந்த குடிசை எதிரில் ஒரு பெரிய கிணறு இருக்குங்க. இப்போ இன்றைக்கும் அது இருக்குது அந்த கிணறு. அந்த கிணத்துல வந்து சாமி படுத்துக்கிட்டு தன்னை தியானம்லாம் பண்ணியிருக்காரு. அந்த மரத்துக்கிட்ட உட்கார்ந்து தியானம் பண்ணியிருக்காரு.
கடப்பா சாமிகள் கடிக்கோட்டையில் தவத்தில் இருந்தபோது ஏராளமான புத்தகங்களை எழுதியிருக்கிறார். அவை அனைத்தும் சாமிகள் தவத்தில் உணர்ந்தவை என்கிறார்கள்.
பிராணாயாமத்தை செய்யறதுக்காகவே யோகாபியாச நூலுன்னு ஒன்று எழுதியிருக்காரு சாமி. அந்த யோகாபியாச நூலில் எப்படி பிராணாயாமம் செய்யணுன்றத வாசி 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 வாசின்னு தான் அது சிவா சிவான்னு போயிட்டுருக்கு. அந்த பிராணாயாமம் 4 பக்கமும் 3 பக்கமும் செய்யணும்.
சாமிகள் கடிக்கோட்டையில் இருந்து பெங்களூருவுக்கு இடம்பெயர்ந்து விட்டாலும் இப்போதும் அவர் வாழ்ந்த சுவடுகள் கடிக்கோட்டையில் அப்படியே இருக்கின்றன. அது மட்டுமில்லாமல் அங்கும் சாமிகளுக்கு ஓர் ஆசிரமம் உருவாக்கப்பட்டு நிர்வாகம் செய்யப்படுகிறது. கடப்பா சாமிகள் 1937இல் பெங்களூருவுக்கு வந்திருக்கிறார். ஒரு பக்தரின் அழைப்பின் பேரில் இங்கு வந்திருக்கலாம் என்று சொல்கிறார்கள். அவருடைய வீட்டில்தான் ஒரு வருடம் தங்கியிருந்திருக்கிறார். தற்போது சாமிகளின் ஜீவசமாதி பெங்களூரு புவனேஸ்வரி நகரில் கெம்பபுரா அக்ரஹாராவில் இருக்கிறது. ஆரம்ப காலத்தில் 5 ஏக்கர் பரப்பளவில் பெரிய தோட்டமாகவும் இருந்தது. காலப்போக்கில் ஆக்கிரமிப்பாளர்களால் ஆசிரமம் சுருங்கிவிட்டது என்பது வேறு கதை.
அதுக்கப்புறம் கடிக்கோட்டையில் சாமி பல ஆண்டுகள் இருந்தார். அந்த கடிக்கோட்டையில் அந்த குடிசை எதிரில் ஒரு பெரிய கிணறு இருக்குங்க. இப்போ இன்றைக்கும் அது இருக்குது அந்த கிணறு. அந்த கிணத்துல வந்து சாமி படுத்துக்கிட்டு தன்னை தியானம்லாம் பண்ணியிருக்காரு. அந்த மரத்துக்கிட்ட உட்கார்ந்து தியானம் பண்ணியிருக்காரு. அந்த இடத்துலையே வந்துட்டு சின்னதாக ஒரு இது கட்டிக்கிட்டு அவர் உட்கார்ற மாதிரி, அந்த காலத்தில் சாதாரணமாக இருந்த இடம், 4 பக்கமும் கல் போட்டு மேலே ஒரு மூடியை போட்டு அது சாமி உட்கார்ந்த இடம் இன்றைக்கும் அப்படியே இருக்குது அந்த கடிக்கோட்டையில். அந்த இடத்துல உட்காந்து தியானம் பண்ணியிருக்காரு. அது இல்லாமல் படிக்க ஒரு மலை இருக்குங்க அங்கே. அங்கே ஒரு சாமியார் இருந்தாராம். அந்த சாமியாரோட கூட நம்ம சாமியும் அங்கே போய் இருந்திருக்காரு. அந்த மலையிலையும் சாமியோடைய விக்கிரகம்லாம் இன்றைக்கும் அந்த கடிக்கோட்டையில் இருக்குது. அங்கே அந்த இடத்துல சாமி மடம் கட்டணுன்ட்டு பாயா போட்டிருக்காரு. அது எந்த காரணத்தினால அந்த கடிக்கோட்டையை விட்டுட்டு பெங்களூர் வந்தாருன்றது அது சரியாக தெரியாது. அந்த பாயா போட்டதை நாங்கள் பார்த்துட்டு வந்தோம். அந்த பாயா கூட இன்றைக்கும் அப்படியே இருக்குது. அது யாரும் வந்து அதை இது பண்ணி கட்டுறதுக்கு முடியல. அந்த இடத்த அந்த பாயா போட்டது அப்படியே இருக்குது, அந்த கிணறு இருக்குது. அது பக்கத்தில் இப்போ வந்துட்டு நம்ம மடத்து சார்பாக ஒருத்தர் இருந்தார். அவர் இப்போ வந்து அங்கே கடிக்கோட்டையில் பெரிய மடம் கட்டி அங்கே நடந்துகிட்ருக்குது. நம்ம ஒரு இதுலேயே நடந்துகிட்ருக்குது. அந்த கடிக்கோட்டையிலேருந்து சாமி எதுக்கு பெங்களூருக்கு 1937 சாமி பெங்களூர் வந்தார். அவருடைய பக்தர் இங்கே ஒருத்தர் இருந்தார். அவரோட வீட்டில் வந்து ஒரு மாதத்தை இங்கேருந்து ஒரு வருஷம் இருந்தாருங்களா அவர் வீட்டில். அதுக்கப்புறம் இந்த இடத்த 5 ஏக்கர் இடம் இது வந்துட்டு ஹக்ராவரம்னுட்டு பெரிய தோட்டங்கள் நிறைந்த ஒரு இடம். அப்போல்லாம் இந்த இடத்துல வந்துட்டு ஜன நடமாட்டமே இருக்காது, அத்தனையும் பூத்தோட்டங்கள் நிறைஞ்ச இடம். இங்கேருந்து அந்த மெயின் ரோடு வரைக்கும் எங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி வெறும் தோட்டம்தான். ஒரு ரோடு கிடையாது, வழி கிடையாது, ஒன்றும் கிடையாது. ரயில் ரோடு மட்டும் இருக்கும். மைசூர் போகிறதுக்கு ட்ரெயின் மட்டும் போயின்னு இருக்கும், வந்துட்டு இருக்கும். அதுக்கப்புறம் சாமி இந்த இடம் வாங்கிட்டு இங்கே மடம் கட்டினார். 37 வந்தார். 42 இந்த மடம் எல்லாம் கட்டினது.
சாமிகள் யோகத்தில் சிறந்து விளங்கியிருக்கிறார். யோகத்தில் அவரது ஆற்றலைக் கண்ட வெளிநாட்டில் வாழ்ந்து வந்த அன்பர்கள் அவரை தங்களிடத்திற்கு வருமாறு அழைத்துச் சென்றிருக்கின்றனர். மொரீஷியஸ் நாட்டிற்கு அன்பர்கள் அழைப்பின் பேரில் சென்ற சாமிகள் அங்கிருக்கும் ஒரு முதலை குளத்தில் இறங்கி யோகா பயிற்சி செய்திருக்கிறார். அப்போது சாமிகள் தனது உடலை மிகப் பெரியதாக விரித்து ஆச்சரியப்படுத்தியிருக்கிறார். உருவம் ஒன்று பெரிதாவதைக் கண்டு பயந்து போன முதலைகள் வேக வேகமாக விலகிச் சென்றதை மக்கள் ஆச்சரியத்தோடு பார்த்திருக்கிறார்கள்.
அந்த ஏரியில் நிறைய முதலைகள் இருந்த ஏரியில், அந்த ஏரியிலேயே படுத்திருந்த முதலைகள்லாம் தானாக தூரம் போயிடுச்சுங்களாம். அந்த ஏரியில் படுத்திருந்து யோகம் பண்ணி அந்த ஊரில் நிறைய சிஷ்யாளுகளெல்லாம் பண்ணி சாமி சரீரம் வந்துட்டு பெரியதாக அந்த ஏரிக்கு முழுக்க தெரிகிற மாதிரி அந்த சரீரத்தை பெருசாக காட்டினாருன்னு சொல்கிறாங்க. ஆமாம், அந்த சுற்றி பாருங்கள், நிறைய பக்தருங்கெல்லாம் இருக்காங்க அந்த ஊரில், அந்த ஊர் அடியார்களெல்லாம் இருக்காங்க.
கடப்பா சாமிகள் உடலை விரித்துக் காட்டிய புகைப்படத்தை நம்மிடமும் காட்டினார்கள். சுற்றிலும் மக்கள் பார்த்துக் கொண்டிருக்க இந்த சாதனையை கடப்பா சாமிகள் நிகழ்த்தியிருக்கிறார். மொரீஷியஸில் தான் விடைபெற்றுச் செல்லும்போது பெண் ஒருவர் சாமிகளை சந்தித்து ஆசி பெற்றிருக்கிறார். அப்போது அந்த பெண் மனதில் என்ன நினைத்தாரோ அதனை கொடுத்து அதிர வைத்திருக்கிறார்.
இன்டர்நேஷ்னல் மடம்னு எங்கள் மடத்துக்கு பேர். ஏன்னா மலேசியா, சிங்கப்பூர் எல்லா இடத்துலையும் சாமியுடைய பக்தருங்க இருக்காங்க. ஒரு வெளிநாடு போனப்போ ஒரு பக்தருடைய வீட்டுக்கு போனாராம். அந்த வீட்டில் இருந்துட்டு அங்கேருந்து கிளம்பும்போது அந்த அம்மா வந்து பக்கத்தில் நின்றுன்னு, சாமி நீங்கள் பொறுப்புடுறேன்னு சொல்கிறீங்களே, எங்களுக்கு ஆசீர்வாதம் பண்ணுங்கன்னு. அப்போ அந்த அம்மா, என்னம்மா வேணும் உனக்கு? ஒன்றும் இல்லை சாமி, உங்களுடைய ஆசீர்வாதம் வேணும். அப்போ சாமி கையை அப்படியே திறந்து அந்த அம்மாவுக்கு ஏதோ கொடுத்தாராம் கையில். அந்த அம்மா கையை நீட்டி வாங்கும்பொழுது பார்த்தா அது லிங்கமாக இருந்துச்சாம். அந்த அம்மா அதை வாங்கிட்டு ஆச்சரியப்பட்டுட்டாங்களாம். நான் இதுதான் வேணும்னு நினச்சேன், உங்கள் கையினால் ஒரு லிங்கம் வாங்கி நான் பூஜை பண்ணணும்னு நினச்சேன், அதை எப்படி நீங்கள் மனசில் நினச்சிக்கிட்டு இதை கொடுத்துட்டீங்களே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அந்த அம்மாவுக்கு ஒரு பெரிய ஆச்சரியமாக போய் அந்த லிங்கத்தை வாங்கிட்டு சாமிக்கிட்ட இது பண்ணியிருக்காரு.
பெங்களூருவில் தற்போது இருக்கும் இந்த ஆசிரமத்தை 1942ஆம் ஆண்டு சாமிகளே கட்டியிருக்கிறார்கள். அந்த சமயத்தில் விசாலாட்சியின் தந்தை சுப்பிரமணிய மேஸ்திரி என்பவர் சாமிகளின் அதிதீவிர பக்தராகிவிட்டார். இதேபோல ஏராளமான அன்பர்கள் சாமிகளின் பாதம் தொழுது அவரை பின்பற்றி வந்தார்கள். ஆசிரமத்தின் முன்பு சாமிகள் ஒரு சிறிய குளம் ஒன்றையும் ஏற்படுத்தி அதில் தியானம் செய்து வந்தார். பெங்களூருவில் இருக்கும் அல்சூர் ஏரிக்கும் சாமிகளுக்கும் மிக நெருங்கிய தொடர்பு இருக்கிறது. அல்சூர் ஏரியில் சாமிகள் 200 நாட்கள் மிதந்தபடியே தியானம் செய்தார் என்பது குறிப்பிடத்தக்கது.
37ல் வந்துட்டார் பெங்களூரு. அதுக்கப்புறம் சின்னதாக கட்டின்னு இந்த இடத்துல வந்தது. 42ல் இந்த மடம்லாம் அதை சுற்றி உள்ளே கட்டுந்து வெளியிலேருந்து சுற்றி கட்டுனதெல்லாம் மடம். சாமி இருக்கும்பொழுதே கட்டின குளம் தான் அது. ஆமாம் ஆமாம், சாமி செய்தது தான் அது. சாமி இருக்கும்பொழுதே கட்டின குளம். அந்த குளத்துல ஜலம் இருக்கும், அது மேலே அப்படியே சாமி உட்காண்டிருப்பார்.
சாமிகள் 1912இல் 90 நாட்களும், 1938இல் 103 நாட்களும், 1941இல் 245 நாட்களும் தொடர்ச்சியாக தியானத்தில் இருந்து சாதித்தவர். அதேபோல இந்த ஆசிரமம் உள்ளேயும் தியானம் செய்வதற்காக சாமிகள் தனி இடத்தை உருவாக்கியிருந்தார்கள். அந்த இடத்தில் அன்ன ஆகாரமின்றி ஒரு வருட காலம் தவமியற்றியிருக்கிறார்கள்.
ஓராண்டு காலம் 360 நாட்கள் அன்ன ஆகாரம் நீர் எதுவுமே இல்லாத தியானம் பண்ணக்கூடிய ஒரு நிலையில் போய் உட்காந்துட்டார் சாமி. 360 நாட்களும் தியானத்தில் இருந்து அதுக்கப்புறம் சாமி வந்தார். அந்த ஃபோட்டோ இருக்குது பாருங்கள், அப்படியே அந்த சரீரெல்லாம் சதையெல்லாம் எலும்பாக போய் அந்த மாதிரி ஒரு நிலையில் சாமி வெளியில் வந்தார். வெளியில் வந்தப்புறம் இங்கே வந்துட்டு பெருசாக ஒரு விசேஷமான ஒரு ஃபங்க்ஷன் பண்ணி சாமியை உட்கார வச்சு அந்த இடத்துல உட்கார வச்சு அவருக்கே அந்த 16 அபிஷேகங்களும் உட்கார வச்சு அப்படியே அதெல்லாம் நாங்கள் கண்ணில் பார்த்தவங்க. சாமி தன்னுடைய நிலையை மறந்து அப்படியே உட்காந்துருந்தார்.
சாமிகள் எப்போது தியானத்தில் இருந்தாலும் அதனை தீவிரமாக கடைபிடிக்கும் வழக்கத்தை வைத்திருந்தார். ஏகாம்பரேஸ்வரருக்கு மானசீகமாக அபிஷேகம் செய்த 12 வயதில் இருந்தே அவருக்கு இந்த பழக்கம் இருந்தது. கடப்பா சாமிகளின் மிக தீவிர பக்தர்களில் ஒருவராக இருந்தார் மைசூர் மகாராஜா. ஆசிரமத்தில் இப்போது இருக்கும் சாமிகளின் சிலையை மைசூர் மகாராஜா சாமிகள் வாழும்போதே உருவாக்கி அதனை அனுப்பியிருந்தார்.
மைசூர் மகாராஜா ஜெயச்சாமராஜேந்திர உடையார் மைசூர் மகாராஜா சாமியுடைய அருமை பெருமைகளெல்லாம் அவங்களுக்கு தெரிஞ்சதுனால அவங்க அரண்மனையிலேயே செய்து வந்தது இந்த விக்கிரகம். சிம்மாசனம், அந்த கொடை, கையில் வச்சுக்கக்கூடிய செங்கோல் அத்தனையும் மைசூர் மகாராஜா கொடுத்தது சாமிக்கு.
கடப்பா சாமிகள் இப்போதும் சக்தி வாய்ந்தவராக இருந்து மக்களின் தேவைகளை எல்லாம் நிறைவேற்றி வருகிறார். அவரது உருவச் சிலையை ஒருமுறை பார்த்து வணங்கினாலே நினைத்தது நடக்கும் என்கிறார்கள். அதற்கு காரணமும் இருக்கிறது. மைசூர் மகாராஜா இந்த சிலையை கொடுத்தவுடன் சாமிகள் தனது ஆற்றல் முழுவதையும் இந்தச் சிலைக்கு மாற்றினார் என்கிறார்கள்.
அந்த விக்கிரகம் வந்த பிற்பாடு சாமி இங்கேயே உட்காந்துக்கிட்டு ஓமம் பண்ணி அந்த விக்கிரகத்தை தன்னுடைய சக்தி முழுக்க அந்த விக்கிரகத்துக்கு சாமி தாரை வார்த்து கொடுத்தாரு. ஏன்னா அவருடைய உடம்புலையே அந்த கயிறை கட்டிக்கிட்டு, இப்போ கூட நம்ம ஒரு சாமியை ஸ்தாபனை பண்ணுறோன்னா அந்த ஓம குண்டத்துக்கு அந்த கயிறை கட்டி அந்த சாமி கட்டி விடுவோம். அந்த ஓமத்தில் சொல்லக்கூடிய மந்திரங்கள் எல்லாம் அந்த சாமிக்கு போய் சேரும் அப்படின்னு சொல்லி அப்படி செய்வாங்க. இன்றைக்கும் நடக்கக்கூடிய விஷயம். ஆனால் சாமி தன்னுடைய சக்தி பூராவையும் அந்த ஓம குண்டத்துக்கு முன்னாடி உட்காந்துக்கிட்டு அவருடைய உடம்புல அந்த கயிறை கட்டி அந்த விக்கிரகத்துக்கும் அவருக்கும் சேர்த்து கட்டிக்கிட்டு தன்னுடைய சக்தி முழுக்கவும் சாமிக்கு அந்த விக்கிரகத்துக்கு தாரை வார்த்து கொடுத்தாரு சாமி.
இத்தனை ஆண்டுகள் தான் இயற்றிய தவத்தின் வலிமையை தனது சிலைக்கு தாரைவார்த்துக் கொடுத்த பின்னர் சாமிகள் ஒரு குழந்தை போல மாறிவிட்டதை அன்பர்கள் உணர்ந்து ஆச்சரியப்பட்டிருக்கிறார்கள்.
விக்கிரகத்துக்கு சாமி தாரை வார்த்து கொடுத்த பிற்பாடு சாமி ஒரு குழந்தை மாதிரி ஆயிட்டு இருக்காரு. இப்போது அதிகமாக எதுலேயும் பற்று இல்லாத ரொம்பவும் ஒரு மாதிரி குழந்தை மாதிரி தன்னுடைய சக்தி முழுக்க அந்த விக்கிரகத்துக்கு கொடுத்துட்டாரு. ரொம்ப குழந்தை மாதிரி ஆயிட்டாரு.
புவனேஸ்வரி நகரில் ஆசிரமத்தில் இருக்கும் பெரும்பாலான விக்கிரகங்களை சாமிகளே பிரதிஷ்டை செய்திருக்கிறார். தான் ஒளி தேகத்தை அடைந்த பின்னர் இந்த ஆசிரமம் எப்படி இருக்க வேண்டும் என்பது பற்றி அவருக்கு தெளிவான புரிதல் இருந்தது. அதனால்தான் இயேசு சிலுவையில் அறையப்பட்ட சிலை, புத்தர், மகாவீரர் சிலைகள், இஸ்லாம் மத குறியீடு என அனைத்தும் இருக்குமாறு வடிவமைத்தார் கடப்பா சாமிகள். சாதி மத பிரிவினைகளை கடுமையாக எதிர்த்தார். கடப்பா சாமிகள் மைசூர் அரண்மனைக்குச் சென்றபோது அவரை மன்னரைப் போல அலங்கரித்து கையில் செங்கோல் கொடுத்து மன்னரின் இருக்கையில் அமர வைத்து புகைப்படம் எடுத்திருக்கின்றனர். அந்த புகைப்படம் இப்போதும் ஆசிரமத்தில் இருக்கிறது.
சுற்றம் அதெல்லாம் சாமி எதுவுமே இது பண்ணல. வெறும் அன்பர்கள் தான், பக்தர்கள் தான் சாமிக்கு பெருசு.
ஆசிரமம் கட்டி அதில் தனது சிலையை பிரதிஷ்டை செய்து அதற்கு தனது சக்தியை கொடுத்து ஆற்றல் மிக்க இடமாக மாற்றிய சாமிகள் தனக்கான சமாதியையும் தான் இருக்கும்போதே கட்டி வைத்து விட்டார். தனது காலம் நெருங்கிவிட்டதை அறிந்த சாமிகள் 1957ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 9ஆம் தேதி ஜீவசமாதியானார். சாமிகளுக்கு தினசரி பூஜை தவிர்த்து மற்ற முக்கிய நாட்களிலும் சிறப்பு பூஜை நடைபெற்று வருகிறது. அதோடு சாமிகளின் பிறந்த நாளான பிப்ரவரி 16ஆம் நாளன்று சிறப்பு பூஜை நடைபெறுவது வழக்கம்.
பிப்ரவரி 16ஆம் நாள் பூஜையில் சாமி சிலையில் கண்களில் இருந்து நீர் வழிந்து கொண்டே இருக்குமாம். கடப்பா சாமிகள் அருளாற்றலில் இன்றைக்கும் சிறந்து விளங்குவதாக இங்கு வரும் பக்தர்கள் கூறுகிறார்கள். அதனால் சாதி சமய வேறுபாடு இல்லாமல் ஏராளமான பக்தர்கள் ஐயாவை வணங்கிச் செல்கிறார்கள். சாமிகள் தவமிருந்த இடத்திலும் ஜீவசமாதி இருக்கும் இடத்திலும் தியானிப்பதற்காக ஏராளமானோர் வருகிறார்கள். அந்த இடங்களில் அமர்ந்து தியானித்தால் எழுந்து வரவே முடியாது என தனது அனுபவத்தைச் சொன்னார் விசாலாட்சி.
குருநாதருடைய ஆசிரமத்துக்கு வரணும்னா பெரும் புண்ணியம் பண்ணியிருக்கணும். இந்த வழியிலே போயின்னு இருப்பாங்க. அவங்க என்றைக்கோ ஒரு நாளைக்கு உள்ளே வந்து பார்த்துட்டு, நாங்கள் இந்த வழியை தாங்க போகிறேன், எத்தனை வாட்டி இந்த பக்கம் போயிருக்கேன், உள்ளே வந்து நான் பார்த்தே இல்லையான்னு. ஏன் குருநாதர் கூப்பிடலையா உங்களை? கூப்பிட்டா தானே நீங்கள் வர முடியும்.
சாமிகள் தனது வாழ்நாள் முழுவதும் பிராணாயாமத்தை வலியுறுத்தி வந்தார். அதனை எப்படிச் செய்வது என தனி நூலே எழுதினார்.
4 பாஷையில் இங்கே வந்துட்டு சாமி இருந்தப்பவே தமிழும் தெலுங்கும் சாமி இது பண்ணார். இது தெலுங்குங்க, தெலுங்கு ஆந்திராக்காருக்கு சாமி ரைட்ஸ் கொடுத்துட்டார். இது ஆந்திரா கடப்பாவில் வந்துட்டு இது பிரிண்ட் ஆகுது. இப்போவும் நம்ம தர வைக்கிறதா இருந்தால் கடப்பாலேருந்து தர வைக்கிறோம். ஜீவ பிரம்மைக்க வேதாந்த சாராமிருதம். அதன் பிற்பாடு இது வந்துட்டு கன்னடாவில் இங்கே வந்து இப்போ ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி நாங்கள் கன்னடா வேணும் அப்படின்ட்டு கன்னடாவில் வந்துட்டு மொழிபெயர்த்தோம். தமிழ் வந்து சென்னைக்காருக்கு சாமி வந்துட்டு இதை வந்துட்டு சென்னையில் ஒரு கம்பெனிக்கு அவர் எழுதின அத்தனை தமிழ் புஸ்தகத்தையும் சென்னைக்கு இது பண்ணிட்டார்.
தன்னிடம் தீட்சை வாங்கும் அத்தனை பேருக்கும் பிராணாயாமம் செய்வது எப்படி என சொல்லிக் கொடுத்தார். பிராணாயாமம் செய்து பழகினால் வீடு பேறு என்கிற விடுதலை கிடைக்கும் எனச் சொன்னார். கடப்பா சாமிகளுக்கு அன்னதானம் செய்வதில் பெரும் விருப்பம் இருந்தது. இங்கேயே தோட்டத்தில் விளைந்த பொருட்களை வைத்து அன்னதானம் செய்வாராம். அவர் வாழும் காலத்திலேயே பௌர்ணமி நாளில் அன்னதானத்தை வழக்கமாக செய்து வந்திருக்கிறார். அதனால் இன்றும் கடப்பா சாமிகள் ஆலயத்தில் அன்னதானம் சிறப்பாக நடைபெற்று வருகிறது. கடப்பா சாமிகளின் ஆலயத்திற்கு நாமும் ஒருமுறை சென்று அவரது அருளாற்றலை பெற்று வருவோம். இந்த ஆலயத்திற்கு பெங்களூரு புவனேஸ்வரி நகர் சென்று அங்கிருந்து ஓர் ஆட்டோ மூலம் ஆலயத்திற்குச் செல்ல முடியும். வாருங்கள், நாமும் ஐயாவை தரிசித்துவிட்டு வருவோம்.
எங்கள் குருநாதர் இங்கே இருக்கார், அவ்வளோதான் மெயினான ஒரு விஷயம். அவரன்றி அவனன்றி ஓர் அணுவும் அசையாது என்று சொல்லக்கூடிய நிலையில் குருநாதர் இங்கே இருந்துக்கிட்டு அதெல்லாம் எங்களெல்லாம் வழி நடத்திக்கிட்டு இருக்காரு.
அருளாளர்கள் ஆயிரம் என்கின்ற இந்த புத்தகம் அஸ்வினி நட்சத்திரம் தொடங்கி ரேவதி நட்சத்திரம் வரையிலே இருக்கின்ற 27 நட்சத்திரங்களில் ஜீவன் முக்தி அடைந்த சித்தர்களினுடைய வரலாற்றை அழகாக தொகுத்திருக்கிறார்கள். படங்களையும் தேடி எடுத்து மிகச்சிறப்பான, நாம் சொல்வோம் இல்லையா, ஆர்ட் பேப்பரில் பவுண்டு வால்யூமில் அழகாக நமக்கு தந்திருக்கிறார்கள்.
நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் 739 739 4174. ஜிபே மூலம் செலுத்த 9176564723.